Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க ஒரு ஐம்பொன் செயின். இதுக்கு பேர் மின்மினி செயின் அப்படின்னு சொல்கிறது உண்டு, குண்டு செயின் அப்படின்னு சொல்கிறதும் உண்டுங்க. சரிங்களா? இது வந்து எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள். அதாவது இதனுடைய நீளம் வந்து பார்த்திங்கன்னா 40 இன்ச்சு நீளம். ஒரு கஸ்டமர் எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 40 இன்ச்சு நீளம் கேட்டிருக்காருங்க. பார்த்திங்களா எவ்வளோ பெரிய செயினாக இருக்குதுன்ட்டு. ஸோ உங்களுடைய விருப்பப்படி எவ்வளோ நீளம் வேணாலும் நம்ம இந்த செயின் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். 40 இன்ச்சு இல்லை, 30 இன்ச்சு, 24 இன்ச்சு. வழக்கமாக போடுறது 24 இன்ச்சு தான். ஸோ அதுக்கு மேலே சில பேர் 26 கேட்பாங்க, 28 கேட்பாங்க, அதிகமாக வந்து 30 இன்ச்சு வரைக்கும் கேட்பாங்க. ஆனால் இவருடைய விருப்பம் பாருங்கள், கிட்டத்தட்ட 40 இன்ச்சு நீளம். அது எதுக்காக இவ்வளோ பெருசு கேட்டாங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம வந்து செய்து கொடுக்குறவங்க தானே, அதனால தான் 40 இன்ச்சு நீளத்துக்கு வந்து இந்த செயின் செஞ்சுருக்கிறோம். ஸோ அதே மாதிரி மக்களே, உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவை இருந்தாலும் என்ன கனம் வேணாலும் நம்ம வந்து செய்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி வந்து தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகவே ஆகிட்டுருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ஐம்பொன் செயினுடைய பயன்படுத்துகிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே வருதுங்க. இது கட்டாயமாக நீங்கள் அதை வாங்கி உபயோகப்படுத்தும் போது இதை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம், எப்படி இது கருக்காதவாறு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் வந்து எங்களுடைய வாடிக்கையாளருக்கு நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம். ஏன்னா அது வந்து ஒரு சில விளக்கங்கள் கொடுக்கணுங்க. நம்ம ஏதோ வாங்குகிறோம், யூஸ் பண்ணுறோன்னா அது எப்படி யூஸ் பண்ணணும்னு இருக்குது. ஏன்னா தங்கம் ஒன்று தாங்க, என்ன பண்ணாலும் அது கருக்காது. ஏன்னா தங்கத்தினுடைய தன்மையே வேறு. ஸோ ஐம்பொன்று கவரிங்கு இந்த மாதிரி நீங்கள் இல்லைங்க, நான் வந்து அதில் தங்கத்தை கொஞ்சம் எச்சா போட்டு செய்கிறேன், அது செயினே எனக்கு 15,000 ஆகுது அப்படின்னாலும் நீங்கள் என்ன இருந்தாலும் அது கருத்து போகிறது அப்படிங்கிறது நடக்கக்கூடியது இயல்பு தான். தங்கம் ஒன்று தான் மாறாதது அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த மெயின்டைன் பண்ணுறதுக்கு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த செயினில் வந்துங்க, இந்த ஐம்பொன் செயினில் நாங்கள் வந்து 100 மில்லி ஏற்றி கொடுக்குறோம், 200 மில்லி ஏற்றி கொடுக்குறோம், 150 மில்லி ஏற்றி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு சிலர் வந்து அந்த விளம்பரத்தில் நானும் பார்க்குறேன். நண்பர்களே, கட்டாயமாக அந்த 100 மில்லியோ 150 மில்லியோ 200 மில்லியோ அப்படி ஏற்றவே முடியாதுங்க. சரிங்களா? சரிங்க, அப்படியே ஏற்றுறாங்கன்னு வச்சுங்க, 100 150 இல்லைங்க, 200 இல்லைங்க, 1 கிராமே அதில் செயினில் ஏற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுங்க? ஒன்றும் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 30 கிராம் செயினில் 1 கிராம் தங்கத்தை கொண்டு போய் உள்ளே போட்டிங்கன்னா கூட அந்த தங்கத்துக்கு மதிப்பே இருக்காதுங்க. திரும்ப அந்த தங்கத்தை எடுக்க முடியுமா? முடியவே முடியாதுங்க.
ஆகையினால் நண்பர்களே, நம்ம வந்து அந்த இதில் தங்கம்ங்கிறது ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் ஏற்ற முடியாதுங்க. அப்படி ஒரு கிடையாது. எதை சொன்னால் மக்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஐம்பொன் செயின் அதில் தங்கம் வேறு கொஞ்சம் ஏற்றி கொடுக்குறாங்களாமா அப்படின்னு, அவ்வளோதான். மற்றபடி இந்த மாதிரி கிடையாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக பற்ற வச்சு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நகைப்பற்ற, நாங்களுடைய பற்ற இதுதான். நாங்கள் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தங்கம் அது தனியாக செஞ்சிட்ருக்குறோம். அதே மாதிரி தங்கம், வெள்ளி, ஐம்பொன் எல்லா உலோகங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருக்குறோம். ரெகுலராக வந்து பற்ற வச்சு வந்து பார்த்திங்கன்னா பல கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு பக்கமாக நம்ம செஞ்சிட்ருக்கிறதுனால கட்டாயமாக நம்ம வந்து அதை தரமானதாக கொடுக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு அந்த விளம்பரத்தில் வர்ற மாதிரி எக்ஸ்ட்ராவாக நமக்கு அது சொல்ல தெரியாது. இதான் உண்மை. நல்லாயிருக்கும் நண்பர்களே, பொருள் வந்து தரமாக தான் இருக்கும், உண்மையாக இருக்கும். ரியல் வேல்யூ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதாவது மதிப்பு மிக்கது, ரியல் வேல்யூ, உண்மையான மதிப்பு உள்ளதுன்னு அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து மக்கள் நமக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. அதுதான் உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நமக்கு நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம்னு தெரில. இங்கே வாங்குங்க நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வர்றாங்க. திடீர்னு வருவாங்க, சார் நம்ம நண்பர் வாங்கினாங்க, உங்கள் கடையை சொல்லி விட்டாங்க அப்படின்ட்டு நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், Erode, nearby bus stand, bus stand பக்கத்தில் தான், நடந்து வர தூரத்துலேயே ஆஃபீஸ் இருக்குங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே, thank you.